சாமி.
இந்த போகாதீங்க எங்க உங்களுக்கு ஒரு புலமேகாசம்.
சாமி நேருங்க. ஏன் சாமி?
அம்மாவை மட்டும் அடி, என்னை அடிக்காத.
ஏன் சாமி?
எந்திரி.
ஏன் சாமி?
ஏண்டி?
கம்முன்னு இங்கேயே இருங்கோ.
நான் என்ன காரியத்துக்கு போறேன்?
சாமி.
இரு, நான் என்ன காரியத்துக்கு போறேன்?
நீங்க வல்லமைக்கு போறீங்கன்னு சொல்றேன்.
ஏண்டி?
ஏன் சாமி?
வல்லம் வைக்கிறது ஊருக்கு தான் வல்லம் வைக்கிறதுக்கு போறேன்.
சாமி.
ஆனா இந்த வல்லத்தை கொண்டு போய் பொன்னி வளநாடு போய்
ஏன் சாமி?
போய்
சாமி.
வல்ல ஏவாரியா போய் எப்படியோ அங்க போய் பொன்னறிவோ சங்கறிவோ கொன்னு ஓட்டன்னு வச்சுக்கோ.
சாமி. சாமி. சாமி.
ஓஹோ.
ஏன் சாமி?
அங்க அண்ணா மாதிரி தலை உருண்டு போயிரு. நான் அங்க போனாலே நான் அங்க போற காரியம் அடே ஆசாரி அங்க உடனே தலை வெட்டி கொன்னு போடுவேன்
சாமி. ஏ
ஓஹோ.
ஐயோ சாமி,
அப்படின்னு சொல்லி தலைக்கு உருண்டு காட்டுதுட்டு நம்மளுக்கு ஆபத்து இல்லை.
வேண்டாம் சாமி.
இந்த ஆபத்தெல்லாம் அவங்களுக்கு தான் பாத்துக்கோ.
ஓஹோ.
ஐயோ சாமி வேண்டாங்க, இங்கேயே இருங்க. அவத்து முடுகுன எருமை கூட்டிட்டு வந்தாது எப்படியோ பால் கறந்து ஊத்தியாது.
ஆமா, உங்களுக்கு நான் சோறு போடுறேன்.
நம்ம நானும் நம்மளா பொழைச்சுக்கலாம் சாமி. ஆமாங்க, வேண்டாம் சாமி. ஆமா சாமி, வேண்டாம் சாமி, போக வேண்டாங்க.
வேண்டாமா? ஓடி காக்கா பிடிக்கிற வைத்தியாரு அந்த நல்ல அகிலத்தை விட்டு அப்பாலே வராரே.
ஏன் சாமி?
அப்படியோ வீட்டை விட்டு வராரே. என்ன நல்ல செல்லும் எதிரே வந்து
இப்படி ஆசாரி
ஆமா சமுசார அழகியிலே அடி நம்மளுக்கெல்லாம் ஆபத்து இல்லை.
அழுகையிலே இல்ல
அங்க போனா எசவாங்களுக்கு ஆபத்து.
ஆபத்து.
பெரியகாண்டி அம்மா
வாங்க சாமி,
அங்க போனா அவங்களுக்கு தான் ஆபத்து, நம்மளுக்கு ஆபத்து இல்லை.
கிடையாது.
கம்முனடி அப்புறம் ஓட்டு வரையில
ஆமா சரி.
வரையிலே
ஆனா கொஞ்சம் பச்சை பச்சைன்னு வெடியுது.
ஆமா,
வெடிக்கிறது.
வெளியில
ஆமா.
ஒரு பச்சை கிளி ஆட்ட சிவ சிவன்.
ஆஹா.
சிவன் சிவன்.
ஆமா
சரி வாங்க.
வாங்க.
எல்லாம் சரி
ஆனா
என்ன வர்றாங்க? வாட்டு வாட்டு வாட்டு.
அப்படி பச்சு பச்சுன்னு வெடிகீழே
வெடிய.
சரி.
ஆனா அந்த ஊருக்குள்ள ஒரு பொண்ணை
சரி.
அடுப்பத்தை வைக்கணும் காலையில அப்படின்னு போட்டு
காலையிலே
சரி.
பக்கத்து வீட்டுல போய்
போய்
ஆமாம்.
நெருப்பாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போட்டு அந்த ஊருக்குள்ளதானே வாலா குமரி பெண்ணே வாலா
வாங்கிட்டு வரலாம். ஆமா. குமரி பெண்ணா, குமரி பெண்ணா,
வாலா நீலா நிருபணத்தே
குமரி பெண்ணா.
வியாபாரத்துக்கு போலாம்னு வந்தா பொண்டாட்டி உழவு மலைக்கிறதா அவளை தெருக்கத்தி போட்டு வாரேன். ஓ
ஏனுங்க ஐயனே, ஐயனே, இங்க எங்க போறீங்க?
ஓய், கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
ஏனுங்க ஏனுங்க சாமி எங்க போறீங்க?
ஏண்டி இல்ல
வெடியால எங்க பயணமாட்டு இருக்குதுங்க. எங்க போறீங்க கேட்டுக்கலாம்.
உன்னை பெத்தனை உங்க அம்மா கமல விறகு போயிருக்கலாம்.
ஏன் சாமி
இப்படி பெத்துட்டு போட்டு வந்து வா முன்னால் இருக்கிற எங்க போறீங்க எடுத்துக்கா.
உங்க ஏனுங்க?
ஏய் நான் எங்க போனா உனக்கு என்ன?
பரவாயில்லைங்க, சொல்லிட்டு போங்க.
என்னன்னு
அப்பதானே எங்களுக்கு தெரியும் எங்க போறீங்கன்னு. பரவாயில்லைங்க, சரி வாங்க. இப்பதான் கொண்டுட்டு போற நெருப்பு அடுப்பு ஏதாவது காப்பி போட்டு கொடுக்குற, வாங்க குடிச்சிட்டு போலாம்.
நான் உனக்கு காபி காட்டினா
இல்ல பசியா இருக்கு என்னமோ வெடியால வைக்க வைக்கணும் போறீங்க. அதான் குடிச்சு போட்டு போலாம். எப்படி டீ கடையில் போய் குடிப்பீங்களா? அது இங்கேயே குடிச்சிட்டு போலாம் வாங்க. ஏனுங்க குடி வாங்க கொஞ்சம்.
கூடிய
ஏனுங்க?
அடியே
சரி பரவாயில்லைங்க, எங்க போறீங்க?
கொல்லி கொண்டு எதுக்கு வந்தது தப்பு முதல்ல அதுதான் போனா போச்சு. எங்க போறீங்க? கூலி வந்தவன் கேட்கிற கேள்வி ஒரு வியாக்கியான விவரம் இல்லாம.
ஆமா, இப்படித்தான் அக்கினி வருகின்ற பொழுது அந்த காமாட்சி ஓடி ஓடி வந்து, சாமி அன்னவரே, சாமி இந்த அக்கினிய கண்ணு கண்டு சாமி நீங்க அடித்து வைக்காதீங்கோ, அடி அடைத்து வைக்காதீங்கோ.
மன்னானிங்க வக்கீலிய கண்ணில் கண்டே
அம்மா எங்க
சாமி என்ன எடுத்து வைக்காதீங்க, அது எடுத்து வைக்காதீங்க.
சாமி அந்த கொல்லிய கண்ணு
என் சாமி முன்னியா
சுவாமி எங்க கொண்டாடும் போகாதீங்க, கொண்டாடும் போகாதீங்க.
சாமி நீங்க கொல்லிய கண்ணில் கண்டு
என் சாமி எங்க
மன்னா நீங்க கோட்டை விட்டு போக வேண்டாம், கோட்டை விட்டு போகாதீங்க.
நீ ஆக்கினிய கண்ணு கண்டு
ஐயோ சாமி,
சுவாமி நீங்க அடியாடுத்து வைக்காதீங்க, நீங்க அடியாடுத்து வைக்காதீங்க.
சாமி நாடி எடுத்து வைக்காதீங்கோ. இப்படி ஒரு சயனம் ஆனதுக்கு அப்புறம் சுவாமி நீங்க ஒரு அடி எடுத்து வைக்காதீங்கோ.
ஆமா சுவாமி இந்த கொல்லிய கண்ணு கண்டு
சுவாமி நாதா.
நம்மள வாழிவிட்டு இந்த கோட்டை விட்டு போகாதீங்க, இந்த கோட்டை விட்டு போகாதீங்க.
ஏய்,
ஏன் சுவாமி?
அக்கினிய பார்த்து விட்டு அடியெடுத்து வைக்க வேண்டாம், கொல்லிய பார்த்து விட்டு கோட்டை விட்டு போக வேண்டாம்ங்கிற.
ஆமாங்க சுவாமி, ஆமா சாமி.
ஏன் அப்படி போனா என்ன ஆகி போயிரும்?
ஏன் சாமி நீங்க அங்க போய் உங்களுக்கு ஏதாச்சும் ஆசா மோசம் நேர்ந்து நீங்க இறந்து போயிட்டா சாமி உங்களுக்கு அங்க வைக்கிற கொள்ளி இங்க தெரியுது சுவாமி.
என்ன செத்தவன்னே வைக்கும் கொல்லி இப்ப எதிராச்சு.
ஆமா சாமி, எதிராச்சுன்னு சொல்றேன் சுவாமி.
ஏண்டி
ஆமாங்க சாமி.
சுவாமி ஏனுங்க சுவாமி?
நான் என்ன வேலைக்கு போறேன்?
சாமி வல்லம் கொண்டுட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்க தலையெடுத்துட்டு வரலான்னு ஓரைங்கிறீங்க.
ஆமா, அடியே பொன்னாமல சாமியை கொண்டு போட்டுன்னு வச்சுக்கோ,
ஏன் சாமி? ஏனுங்க சுவாமி? சுவாமி
ஆஹா ஆ
இல்லைன்னா சங்கரை கொண்டு போட்டுன்னு வச்சுக்கோ.
ஏனுங்க
ஓஹோ சரி.
அவ இளைஞனது ஆய் உள்ளைகள்லாம் வந்து
சுவாமி?
ஆஹா ஆமாங்க.
வெப்பாங்களை கொல்லி அண்ணமா இருக்கு.
ஐயோ ஆமா சாமி.
ஆஹா
அந்த கொல்லி இப்ப எதிர வருதுடி.
அப்படிங்களா?
ஐயே,
ஏன் சாமி?
ஆ
ஆபத்து நமக்கெல்லாம் கிடையாது பாத்துக்கா.
ஐயோ சாமி, உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா எவ்வளவு பயம் சுவாமி.
நான் வளநாடு போனா ஆபத்து அவங்களுக்கு வரும் பாத்துக்கோ.
சாமி ஏன் சாமி உங்க உயிர் போயிட்டா என்ன சுவாமி பண்றது?
காமாட்சி நீயா அது போனா அடியே நம்பிக்கை தாண்டி வாழ்க்கை.
ஏன் சாமி?
மாற அளவா மொழிய கட்டி மழை இருப்போம்.
எனக்கு இருக்குது. ஏன் சாமி?
ஆனா வந்தா மழை வரட்டு, போனா உசுறு போயிட்டு போகுது போ.
ஆஹா
சுவாமி என்னதான் இருந்தாலும் என்னோட கனவு தானே.
அப்படி என்று சொல்லி தன நன்னா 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 நானே நானே நன்னா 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 நன்னா.
எங்க நன்னே நன்னே நானே நன்னா நன்னா நானே அப்படி நன்னா நானே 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 நன்னா
அம்மா எங்க அந்த சொல்ல காதில் கேட்டு காதே கேட்டு காதே கேட்டு அப்போதோ வாராரங்க வாராரங்க.
எங்க அந்த சொல்லை காதில் கேட்டு காதே கேட்டு அப்படி காதே கேட்டு அப்பாலே வராருங்க வராருங்க.
மாலை விட்டு வெளிவாங்கி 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 வாராரங்க வாராரங்க.
எங்க மலை விட்டு வெளிவாங்கி வெளிவாங்கி அப்படியே வெளிவாங்கி வராரு எங்களுக்கு அப்போது.
கோட்டை விட்டு வெளிவாங்கி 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 வாராரங்க வாராரங்க.
எங்க கோட்டை விட்டு வெளிவாங்கி வெளிவாங்கி அப்படி வெளிவாங்கி வராரே அப்பொழுது அப்பொழுது.
இப்படி ஊட்ட விட்டு கொஞ்சம் வெளிப்பட்டு வரையிலே
வரையிலே
அந்த வீட்டுல வளர்த்தக்கூடிய சட்ட பூனையானது, சட்ட பூனையானது மனைகார வீட்டு சட்ட பூனையானது
ஆமாம்,
ஆமா
எட்டி குதிச்சு அப்ப பூனை குறுக்க போகுது.
போகுது.
பாடி பாடி பூவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி பூவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் பூவர்க்கு சுபமங்காலம். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று மனசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.